கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் ஒரு பகுதி சொல்லுகிறது, வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவேன். உங்கள் வாழ்க்கை வழிகள் என்றால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, செய்து கொண்டிருக்கிற தொழில், வியாபாரம், கடை, ஒருவேளை உங்களுக்கு அது தோல்வி முகமாய் தெரியலாம், அல்லது செம்மையாக இல்லாதது போல தெரியலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் வழிகளை எல்லாம் நான் சரி பண்ணுவேன். உன் வாழ்க்கை கரடுமுரடாய் இருக்கிறதா? உன் வாழ்க்கையிலே தீங்கு காணப்படுகிறதா? வாழ்க்கையிலே சந்தோஷமாய் இல்லையா? வாழ்க்கையிலே சந்தோஷமே இல்லையா? கவலைப்படாதே. இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட உனக்குத்தான், சகோதரனே சகோதரியே, உன் வழிகளை எல்லாம் ஆண்டவர் செவ்வைப்படுத்துவார், சரி பண்ணுவார். நீ பயப்படாதபடி நீ வாழலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் சரியில்லாமல் கோணலும் மோணலுமாக இருக்கிறதோ அந்த வாழ்க்கையை நீர் செவ்வையாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். வாழ்க்கையை குறித்து கவலைப்பட வேண்டாம், வழிகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சரி பண்ணி தருவார். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாய் அமையும், தொழில் சந்தோஷமாய் அமையும், வியாபாரம், கடை சந்தோஷமாய் அமையும், பிள்ளைகளின் காரியம், வேலை காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் செவ்வையாக்கி சந்தோஷத்தை தருவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.